இந்துக்களோட ரொம்ப முக்கியமான கடவுளாக பார்க்கப்படுற கடவுள் விநாயகர். விநாயகரோட பிறந்த நாளை தான் நாம் விநாயகர் சதுர்த்தியாக ஒவ்வொரு வருஷமும் கொண்டாடிட்டு வரோம். அப்படி இருக்க விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நாம் நிலாவை பார்க்கவே கூடாதான். அது ஏன், என்ன காரணம்னு பார்த்தோன்னா, புராணத்தில் இதுக்கு ஒரு கதை சொல்லப்படுது. அந்த கதையை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். சாப்பாடு மேலே விநாயகருக்கு ரொம்ப பிரியமா. அவரோட பக்தர்கள் அன்போட கொடுக்குற உணவு வகைகளை எல்லாமே ஒன்று விடாமல் சாப்பிடுவார். அப்படி இருக்க ஒரு நாள் அவரோட பக்தர் ஒருத்தர் விநாயகருக்கு அவரோட வீட்டில் விதவிதமான பலகாரங்களை படைச்சிருக்காரு.
அன்னைக்கு முழுக்க அவர் வீட்டிலேயே இருந்து எல்லா உணவுகளையும் ருசிச்சு சாப்பிட்டாரு விநாயகர். வயிறு நிறைய சாப்பிட்டு முடிக்கும்போது நைட் ஆயிடுச்சு. ஆனால் இன்னமும் சாப்பிடணும்னு விநாயகர் விரும்பினாரு. சரின்னு மீதமான எல்லா உணவையும் ஒரு பையில போட்டு எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டாரு. சாப்பிட்ட களைப்புல மெதுவாக நடந்து போயிட்டு இருக்கப்போ தடுமாறி கீழே விழுந்துட்டாரு. கையில இருந்த உணவும் கீழே விழுந்து சிதறிடுச்சு. உடனே எழுந்து அவர் மேலே பட்ட மண்ணை உதறி தட்டுன அவரு யாராவது பார்த்துட்டாங்களான்னு சுத்தி முத்தி பார்க்க நைட் டைமுங்கிறதுனால அங்கே யாருமே இல்லை. அதனால சிதறின பலகாரங்களையெல்லாம் எடுத்து நிமிர்ந்த விநாயகர் வானத்தில் இருக்க நிலாவை பார்த்தாரு. தன்னை ஒரு பெரிய அழகன்னு நினச்சிக்கிற சந்திரன்
விநாயகர் தள்ளாடி நடந்து வந்து கீழே விழுந்ததையும் மண்ணில் விழுந்த உணவுப் பொருட்களை எடுத்ததையும் பார்த்து கிண்டலாக சிரிச்சிருக்காரு. இதை பார்த்த விநாயகருக்கு செம்ம கோபம் வந்துருச்சு. என்ன பார்த்தா சிரிக்கிற அப்படின்னு ஆத்திரமா கேட்டாரு. அதுக்கு சந்திரன் சொன்னாராம், பெரிய தொந்தியையும் யானை முகத்தையும் பார்த்தா எனக்கு சிரிப்பு பொங்கி வந்துருச்சு. அந்த காலெல்லாம் அசைச்சு அசைச்சு நடந்து வரும்போது கீழே விழுந்து புரண்டதை பார்த்தா அப்படின்னு மறுபடியும் சிரிக்க தொடங்கியிருக்காரு சந்திரன். அவ்வளவுதான், விநாயகருக்கு செம்மையா கோபம் வந்துருச்சு. நீ செஞ்ச தப்புக்கு இனிமே நீ வானத்திலேயே தோன்றாம அப்படியே மறைஞ்சு ஒளிஞ்சிடுவ அப்படின்னு சந்திரனுக்கு சாபம் கொடுத்துட்டாரு. விநாயகர் கொடுத்த சாபத்தினால நம்மளால இனிமேல் வானத்துல தோன்றவே முடியாம போயிடுமோ அப்படின்னு பயந்து போன சந்திரன் தன்னோட தப்பை உணர்ந்து என்னோட தவறை மன்னிக்க வேண்டும் விநாயக பெருமானே அப்படின்னு வேண்டிக்கிட்டாராம். ஆனா கொஞ்சம் கூட கோபம் குறையாத விநாயகர், உன்னோட தப்புக்கு நான் பாடம் கற்பிக்கிறேன், இன்னும் 15 நாட்கள்ல நீ மெல்ல மெல்ல தேஞ்சு முழுக்க மறைஞ்சு போயிடுவ, ஒரு நாள் முழுக்க நீ மறைஞ்சே இருப்ப, அடுத்த 15 நாட்கள்ல மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து உன்னோட முழு உருவத்தை அடைஞ்சு ஒளி வீசுவ அப்படின்னு சொன்னாராம். அதுவும் ஒரே ஒரு நாள் தான் அப்படின்னு சொல்லிட்டாராம். அது மட்டும் இல்லை, சதுர்த்தி நாளில் நீ என்னை அவமானப்படுத்தினதுனால இந்த சாபம் உனக்கு ஏற்பட்டிருக்கு, இனிமேல் சதுர்த்தியில் உன்னை பார்க்குற எல்லாருக்கும் நீ கெட்டதை மட்டும்தான் செய்வ அப்படின்னு சாபம் கொடுத்துட்டாராம்.
புரட்டாசி மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய இந்த சதுர்த்தியை தான் நம்ம விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடிட்டு வரோம். சதுர்த்தி அப்படிங்கிறது வளர்பிறை நாட்களோட 4வது நாள். விநாயகரை சந்திரன் அவமானப்படுத்தின நாளும் சதுர்த்தி தான். அன்னைக்கு தான் அவர் விநாயகரோட சாபத்தை பெற்றாரு. அதனால் 4ஆம் பிறை நாளில், அதாவது சதுர்த்தி அன்னைக்கு யாராவது நிலாவை பார்த்தா அவங்களுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. 4ஆம் பிறையை பார்த்தால் நாய்படாத பாடு அப்படின்னு சொல்கிறத கேட்டிருப்போம். அது இதுதான் போல. கதை பிடிச்சிருந்தா கதைக்கு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க கமெண்ட்ஸையும் சொல்லுங்க. Thank you.